என்ன மிச்சமாகும்? அதுதான் இப்ப நாங்க வந்து மிகப்பெரிய அபாயகரமான சூழ்நிலைகளை தள்ளப்பட்டு விட்டோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த இளைஞர்களே வந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் டிகிரிஸ் படிச்சு எல்லாம் படிச்சு பெரிய படிப்பு படிச்சு தொழிலுக்கு வந்து லாஜிஸ்டிக்ஸ் அது இதுன்னு சொல்லி இந்த அவங்களே கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த தொழிலை இன்னும் நிறைய இதனுடைய தாக்கங்கள் நிறைய இருக்கு மாண்புமிகு. அதே மாதிரி இந்த ஆன்லைன் வழக்குகள், இந்த ஆன்லைன் வழக்குகள் வந்ததுக்கு அப்புறம் லாரி ஒரு பக்கம் இருக்கும், டார்கெட் வசூல் பண்றாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்ல தான் இந்த ஆன்லைன் அபராதங்கிறது நிரபராதி தண்டிக்கப்படுகின்றான், குற்றவாளி தப்பித்து விடுகிறான்.
டிரைவர் ஃபோன்
நாங்க வழக்கு போடதான் சொல்ல, அந்த வழக்கு போடுங்க, பழைய மாதிரி ஆவணங்களை சரிபார்த்து லாரிகள்ல டாக்குமெண்ட் சரிபார்த்து செஞ்சு அதுக்கு எந்தெந்த ஒரு பாயிண்ட்டை வைங்க, ரெகுலேஷன் பாயிண்ட், இந்தந்த இடத்துல வாகனங்கள் தணிக்கை செய்வாங்கன்னு. எப்ப எங்க பார்த்துட்டீங்க? சென்னைக்குள்ள பாத்துங்க. டூர் இப்ப வந்து எங்க இடத்துல போனாலும் அங்கங்க ஒரு 10 ஒரு 100 அடி தூரத்துக்கு இந்த காவல்துறை அராசு. இதனால என்ன ஆகும், சென்னைக்கு வர்றதுக்கு வட மாநிலத்திலிருந்து வர்றவங்க பயப்படுறாங்க. எல்லா மாநிலத்துக்கும் சென்னை என்ன ரொம்ப பயப்படுறாங்க. இந்த போக்கு கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும்.
சார் பேசுகிறேங்க.
அதே மாதிரி இருசக்கர வாகனங்கள் வேகமாக போகுது, கார்கள் வேகமாக போகுது.
கரெக்டாக
நான் எல்லாத்தையும் சொல்றேன், அது ஒரு குறிப்பிட்டது.
அண்ணா
ஆனால் எந்த விபத்து ஏற்பட்டாலும் அந்த விபத்தை சரியாக சிசிடிவி போட்டேஜ் எல்லாமே சரிபார்த்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணினால் யார் மேல தவறு, யார் விபத்து ஏற்படுத்தினாங்க, உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லி தான் வழக்கு போடணும்.
ஒரு டிரைவர் டோல்கேட்டில் லொக்கேஷன் லொக்கேஷன்
இதுதான் ஜனநாயகத்துடைய சட்டம். ஆனால் இங்க என்ன செய்யப்படுது, பெரிய வண்டி எது, லாரி, லாரி மேல குற்றவாளி. அதனாலதான் லாரி நிறைய ஆக்சிடென்ட் பண்ணிருக்குன்னு ரிப்போர்ட்ல வருது.
அங்கே இருக்கு.
இதுதான் இந்தியா முழுக்க.
அண்ணா கொஞ்சம் லொக்கேஷன்
எதுக்குன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும். அப்ப பெரிய வாகனம் யாருக்கு, பெரிய ஆளு, சாதாரண ஆளு அப்ப போனோம்னா பெரிய ஆள் தான் அடிச்சது, அப்ப பெரிய வாகனம் தான் விபத்து ஏற்படுது. இது இன்னைக்கு நேற்று இல்லை, 25 ஆண்டு காலமா சந்திச்சுக்கிட்டு வரோம். இதை உடனே ஆய்வு செய்யணும். எந்த வாகனம் இப்போ டூ வீலர் ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தா, கார் ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தா, வேன் ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தா, யார் தவறு செய்தவர்களை தண்டிக்கப்பட வேண்டும். அது பெரிய வாகனமா சிறிய வாகனமா இருசக்கர வாகனமா என்பதை வைத்து நீங்கள் முடிவு செய்யக்கூடாது. ஆதாரங்களை வைத்து முடிவு செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு மோட்டார் வெளிச்சம் ஆல் இந்தியா மோட்டார் சர்வீஸ் இன்றைக்கு இந்த தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்கோம்.
தமிழகம் முழுவதும் 78 சுங்கச்சாவடி இருக்கு.
அதே மாதிரி இந்த சுங்கச்சாவடிகள் வந்து அடிப்படை வசதிகள், இப்போ வந்து சாலையோரங்களில் மரங்கள் நடணும், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் செய்யணும், சாலைகளுடைய தரத்தை மேம்படுத்தணும், குண்டும் குழியுமான சாலைகளை உடனுக்குடன் national highways authority, NHAI authority உடனே உடனே பார்க்கணும். அதே மாதிரி பாலங்கள், அதே மாதிரி எந்த இடத்துல விபத்து நடக்குது அங்கே வந்து எல்லாமே அந்த இடத்துல போர்டு வைக்கணும், சைன் போர்டு வைக்கணும். இதெல்லாம் எல்லாம் செய்யணும். செய்யாம விபத்தை மட்டும் குறைக்கணும், விபத்தை குறைக்கணும், விபத்தை குறைக்கணும்னா அது நடக்காது, அது நடக்காது. அது வந்து மத்திய அரசு உடனடியாக இந்தியா முழுக்க இவ்வளவு டோல்கேட் வசூல் பண்றீங்க, பல ஆயிரக்கணக்கான கோடிகளை வசூல் பண்றீங்க. அப்ப அந்த பொதுமக்களுக்கு, அந்த லாரிகளுக்கு, பேருந்துகளுக்கு, அந்த பயணிக்கின்ற அத்தனை பேருக்குமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, ஒரு விபத்து குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அந்தந்த இடத்துல எந்த இடத்துல விபத்து ஏற்படுத்துறது கண்காணிக்கிறது, இதெல்லாம் செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு சுங்கச்சாவடியும் அடுத்த சுங்கச்சாவடிக்கு அவங்க மொபைல் வேன் வச்சுக்கிட்டு ரோந்து போகணும். ஒவ்வொரு சுங்கச்சாவடிக்கும் அவங்களுடைய வேலை. இந்த சுங்கச்சாவடியிலிருந்து அடுத்த சுங்கச்சாவடிக்கு ஏதாவது விபத்துகள் ஏற்பட்டாலோ, ஏதாவது டிராஃபிக் ஜாம் ஆனாலோ, ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்தாலோ, எது வந்தாலும் இந்த சுங்கச்சாவடி வந்து அடுத்த சுங்கச்சாவடிக்கு பராமரிப்பு பணிகள் அத்தனையுமே அவங்களுடைய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிள். இதை எங்க பின்பற்றுறாங்க? அந்த பின்பற்றாதவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? இதெல்லாம் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் எடுத்த உடனே லாரிகள் மட்டும்தான் ஒரு அந்த இமேஜ் பில்டிங், அந்த இமேஜ் பில்டப் வந்து ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இதை நாங்கள் கொண்டு வரோம்.
இப்போ 78 சுங்கச்சாவடி இருக்குது. கிட்டத்தட்ட 15 வருஷம் 20 வருஷம் முடிஞ்சு காலாவதியாகி இன்னும் ரன் ஆகுது. ஒரு வெளிப்படைத்தன்மையில் ஒரு நாளைக்கு எத்தனை வாகனம் போகுது, எவ்வளவு வசூல் ஆகுது, அதை ஏன் ஒரு டிஸ்பிளேல வைக்க மாட்டாங்க?
ஐயா, அந்த டிஸ்பிளே வைக்க சொல்லி ஒவ்வொரு டோல்கேட்டுக்கும் தமிழக அரசு கேட்டிருக்காங்க, பொதுநல வழக்கு தொடுத்திருக்காங்க, எங்களை போன்ற சங்கங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். வெளிப்படை டிரான்ஸ்பரண்ட், வெளிப்படை தன்மை இல்லைன்னு சொன்னாலே அங்க என்ன நடக்குது? அங்க லஞ்ச லாவணி நடக்குதுன்னு அர்த்தம். அதுதான் முக்கியமானது. இப்ப காலாவதி சுங்கச்சாவடி அகற்றல, ஒரு நாளைக்கு எவ்வளவு ரெவன்யூ வருது, எந்தெந்த செலவினங்கள் வர வேண்டாம் என்னங்கிறத அதை வெளிப்படையாக அறிவிக்கிறதுனா என்ன அர்த்தம்? அங்க தவறு நடக்குதுன்னு அர்த்தம். அதுதான் நாங்க சொல்றோம். அதனாலதான் நாங்க சொல்றோம். இப்ப நாங்க பிஃபோர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த டோல் ஃபீஸை கட்டிட்டோம்னா, டோல்கேட் ஒரு சார்ஜ் கட்டிட்டோம்னா இதுல வெளிப்படை எங்க கரப்ஷன் பண்ண முடியாது. 1 rupee no corruption, செலவு மிச்சமாகும். மத்திய அரசாங்கத்துக்கு எப்படி ஜிஎஸ்டில வசூல் பண்றாங்க அந்த மாதிரி பணம் வரும், கண்டிப்பாக வரும். இதுதான் நாங்க சொல்றோம். இதுதான் 10 வருஷமா சொல்றோம். நன்றி சார்.
தலவாரியா தலவாரியா.
நல்லா இருக்கு, அப்புறம் நல்லா இருக்கு. நீங்க தான் சொல்லிட்டீங்க.
நாங்க நல்லா இருக்கோம்.
200 லாரிக்கு நான் 300 லாரி கொடுத்துருவேன்.